ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் ரமலான் ஸ்பெஷல் தரி கஞ்சி ரெடி பண்ணியிருக்கேன். சூஜியில் கஞ்சி ரெடி பண்ணியிருக்கேன். எங்கள் ஊர் பக்கம் ரவை கஞ்சின்னு சொல்லுவோம். 75 பேர் குடிக்கும்படி கஞ்சி ரெடி பண்ணினேன். அது எப்படி செய்தோன்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். பால் காலையிலே வந்துட்டுது. 5 லிட்டர் கவர் பால் இது. காலையிலே பால் வந்ததுனால உடனடியாக சட்டியில் ஊற்றி பாலை காய்ச்சி வச்சுட்டேன். இஃப்தார் டைம் தான் தரி கஞ்சி வேணும், ஈவினிங் டைமுக்கு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு பால் காய்ச்சி வச்சாச்சு. அடுத்து ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும்
ஃப்ளேம் மீடியமாக வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய ரவையை இதில் போட்டு லேசாக ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ரவை 1/4 கிலோ இருக்குது. ரவையினுடைய பச்சை ஸ்மெல் மாறணும், அதுக்கு தான் ஃப்ரை பண்ணுதேன். அதிகமாக வறுத்துடக்கூடாது. ஃப்ளேம் மீடியமாக வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான்.
நெய் சேர்த்து வறுத்து எடுத்திங்கன்னா அதிக ஃப்ளேவராக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து
இதுலேயும் 2 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்து நான் கொஞ்சமாக சேமியாவும் போட்டு தான்
ரவை கஞ்சி ரெடி பண்ண போகிறேன்.
இதையுமே லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்கலாம்.
அப்போ தான் ரவை கஞ்சியில் லைட்டாக நீள நீளமாக சேமியாவும் கிடக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், குடிக்கிறதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நோன்பு காலங்களில் இதை அடிக்கடி செய்து பள்ளியிலையும் வீட்லேயும் இருந்து தராவீஹ் தொழக்கூடியவங்களுக்கு இதை ஸ்வீட்டாக கொடுப்பாங்க. நானுமே இதை வீட்டில் தொழக்கூடியவங்களுக்கு ஸ்வீட்டாக கொடுத்தேன். ரவை கஞ்சிக்கு சேமியாவையும் ரவையையும் இந்த மெத்தடில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடுங்க.
ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
அடுத்து ஒரு பெரிய கடாயில் 4 லிட்டர் பால் சேர்க்குதேன். மீதமாக பால் 1 லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். திக்னஸ் பார்த்து ஊற்றலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன்.
காய்ச்சின பாலாகவே ஊற்றுதேன், பச்சை பாலும் ஊற்றலாம். பால் வந்த உடனேயே பாலை காய்ச்சி வச்சுருக்கேன்.
பால் காய்ச்சி தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை.
ஃப்ளேமை ஆன் பண்ணிட்டேன். பால் கொதிக்கட்டும்.
நல்லா திக்கான பால் அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கலாம்.
லைட் ஒரு கொதி வந்ததும் சீனி சேர்க்க போகிறேன். ஒரு பவுலுக்கு சீனி எடுத்திருக்கேன். இது 1 கிலோ சீனி.
பால் கொதிக்கிறதுக்கு முன்னாடி சீனி சேர்த்திங்கன்னா திரிஞ்சு போவதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது அவ்வளோத்தையும் சேர்த்துடலாம்.
திக்கான பால், சீனியும் அதிகமாக இருக்குது, நல்ல ஸ்வீட்டாக இருக்கும்.
ஒரு முறை நல்லா கலந்து விட்டு மீண்டும் ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதித்த பிறகு தான் ரவையும் சேமியாவும் சேர்க்கணும்.
பாருங்கள், சீனி நல்லா கரைஞ்சிட்டுது.
சீனி எல்லாம் மெல்ட் ஆகி பால் கொதிச்சிட்டு இருக்குது. இந்த டைமில் சேமியாவை சேர்க்குதேன். நெய்யில் ஃப்ரை பண்ணின சேமியா.
இவ்வளவும் போட்டால் போதும்.
சேமியா சேர்த்திங்கன்னா ரவை கஞ்சி குடிக்கும்போது அதில் நீள நீளமாக சேமியா வரும். கஞ்சி குடிக்கும்போதுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் சேமியா சேர்த்துருக்கேன். சேமியா சேர்த்ததும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு வறுத்து வச்சுருக்கக்கூடிய ரவையையும் சேர்க்க வேண்டியதுதான்.
மீண்டும் பால் கொதிச்சுட்டே இருக்குது. இந்த டைமில் நம்ம கீயில் ஃப்ரை பண்ணின ரவை இதை ஒரு கையால் இப்படி போட்டுகிட்டே இருக்கணும். லைட்டாக இப்படி உளுந்துட்டே இருக்கும். இன்னொரு கை விடாமல் இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போந்தான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொடுக்கணும்.
பாருங்கள், நான் எவ்வளோ ஸ்லோவாக போடுதேன்னு.
அப்போ தான் கரெக்டாக நமக்கு ஈவனாக வெந்து கிடைக்கும். இல்லைன்னா லம்ஸ் விழுந்துடும், கட்டி கட்டி ஆயிரும்.
பாருங்கள், நான் கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கேன்.
தண்ணியாக தான் இருந்தது போல் இருக்குது.
இப்படி தான் இருக்கும். அடுத்து குயிக்காக வந்து இறுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஸ்லோவாகவே போட்டு கஞ்சி ரெடி பண்ணுங்கள்.
இந்த மெத்தேடில் தான் தறி கஞ்சி ரெடி பண்ணணும்.
எல்லா ரவையும் சேர்த்துட்டேன். ஒரு கொதி கொதித்த பிறகு தான் அதனுடைய திக்னஸ் தெரியும்.
பாருங்கள், லைட்டாக விட்டு கலந்து பார்க்கும்போது நமக்கு திக்னஸ் இன்னுமே வந்தது போல் இல்லை.
ஒரு முறை கொதி வரட்டும், அடுத்து பார்க்கலாம். இதுக்கு டேஸ்டியான தாளிப்பு பார்க்கணும். இதுக்கு என்னெல்லாம் சேர்க்குதுங்கிறத பார்க்கலாம்.
இதில் கொஞ்சமாக கீ சேர்க்கலாம். அரை கப் கீ சேர்த்துருக்கேன். அரை கப் கேஷ்யூ.
இதை சூடான நெய்யில் தாளித்து எடுக்கணும்.
50 கிராம் கேஷ்யூ, 50 கிராம் கிஸ்மிஸ்.
நெய்யில் போட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ரவை கஞ்சி கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நான் இதில் 25 கிராம் ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்க்குதேன்.
இதில் கொஞ்சமாக கருப்பு திராட்சை, இதுவுமே கலர்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து
ரவையும் போட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இந்த டைமில்
மீதமாக இருக்கக்கூடிய பால் சேர்க்குதேன். பாலும் சேர்த்த பிறகு மீண்டும் ஒரு முறை கொதிக்கணும். இந்த டைமில் தான் நமக்கு இதனுடைய திக்னஸ் தெரியும். அடி வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். லம்ஸ் இல்லாமல் தான் இருக்குது. பாருங்கள், கரெக்ட் திக்னஸில் இருக்குது. கஞ்சியுமே கொதிச்சுட்டு தான் இருக்குது. இந்த டைமில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்த்திங்கன்னா இனிப்பு சுவையை தூக்கலாக எடுத்து காட்டும். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்தாச்சு. அடுத்து
தாளித்ததை சேர்த்துடலாம். கீழே ஃப்ரை பண்ண கேஷ்யூ, கிஸ்மிஸ், ட்ரை ஃப்ரூட்ஸை இதில் சேர்த்துற வேண்டியதுதான். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம்.
ஃபைனலி ஏலம் போட்டு இறக்க வேண்டியதுதான்.
1 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர். இது அதிக ஃப்ளேவராக இருக்கும். போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன்.
டேஸ்டியான ரவை கஞ்சி ரெடி ஆயிட்டு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், தறி கஞ்சி நல்லா லூஸாக ரெடி ஆயிட்டு. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும்.
திக்காக ஆயிட்டுனா குடிக்க முடியாது. 75 பேர் குடிக்கும்படி தறி கஞ்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரமலான் ஸ்பெஷல். நம்ம சேனலில் இந்த மாதிரி recipes, variety juice, masala powder இது எல்லாமே போட்டிருக்கேன். வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. டேஸ்டியான ஹெல்த்தியான தறி கஞ்சி ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.